வணக்கம். TNPSC KAIYEDU tenth ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு நம்ம யூனிட் ஃபைவ், அதாவது அஞ்சாவது லெசனுடைய புக் பேக் கொஷின் ஆன்சர்ஸ்லாம் பார்த்தோம். இப்போ வந்து யூனிட் சிக்ஸ், அதாவது வந்துட்டு ஆறாவது பாடம் நமக்கு இருக்குது. ஸோ அந்த பாடத்துடைய புக் பேக் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் இந்த லெசனில் நமக்கு யூனிட் செவன், அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சிலபஸில் யூனிட் செவனில் இருக்கிற டாபிக் தான் இது. ஸோ இந்த லெசன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். இதை வந்து படிச்சுக்கோங்க. பூலித்தேவன் மற்றும் ப- கட்டபொம்மன் இதுலேருந்து நமக்கு கேள்வி இடம்பெறாமல் இருக்கவே இருக்காது. மேக்ஸிமம் ஆஃப் டிஎன்பிஎஸ்சியில் group four, group one, group two plus இப்போ நடக்கிற ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லாத்துலேயுமே ஒரு காமன் கொஷின் வச்சிடுறாங்க. இப்போ நம்ம புக் பேக் கொஷின் ஆன்சர்ஸ்க்கு போய் போயிடலாம். கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார்? கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பூலித்தேவன் அவர்கள் தான் வந்துட்டு எதிர்த்திருப்பாரு. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து டு அறுபத்தி ஏழு வரை அப்படின்றது நமக்கு அவர் வந்து ஆங்கிலேயருடன் போராடிய அந்த வருடங்களாக கொடுத்திருப்பாங்க. பூலித்தேவன் தான் வந்துட்டு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர். அடுத்தபடியா சந்தா சாஹிப்பின் மூன்று முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர். நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பூலித்தேவன் அவர்கள் தான் வந்துட்டு சந்தா சாஹிப் மூன்று முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்ட பாளையக்காரர் ஆவார். இது வந்து நமக்கு கொஞ்சம் பழைய புக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுல ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்வியை நான் வாசிக்கிறேன். உங்ககிட்ட அந்த புக் இருந்ததுன்னா நீங்க அதையும் ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது கேள்வியா நமக்கு கொடுத்திருப்பாங்க. இந்த ரெண்டாவது கேள்வி சந்தா சாஹிப் வந்து பழைய புத்தகம், அதாவது இதே டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம படிக்கிற சேம் tenth history book தான். ஆஹ் ஒ- ஒரே புக்காக நமக்கு இருக்கிறதுல இல்லை, ஆனால் பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லையா, வால்யூம் ஒன் வால்யூம் டூவில் ஒரு கொஷின் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை நான் படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. கர்நாடக போர்களில் ஈடுபட்டிருந்த போது ஏற்பட்ட செலவினங்களுக்காக கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து கடனாக பணத்தை வாங்கியவர் யார்? என்ன கேள்வி அப்படின்னா வந்துட்டு கர்நாடக போர், அதாவது முதல் இரண்டு ஆஹ் மூன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று கர்நாடக போர்கள் நட நடந்திருக்கும். அந்த கர்நாடக போர்களில் ஈடுபட்டிருந்த போது அந்த செலவினங்களுக்காக ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி கிட்ட வந்துட்டு கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடனை வாங்கியவர் யார் அப்படின்றது தான் அந்த வினா. யாருன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன்ல நமக்கு நாலு பேர் கொடுத்துருப்பாங்க. ஆற்காட்டு நவாப் அப்படின்றவங்க தான் வந்துட்டு கடன் வந்து வாங்கியிருப்பாங்க. அடுத்து ம், அடுத்து வந்துட்டு நம்ம இதுல மூன்று, ஆனால் நான்காவது கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? சிவசுப்பிரமணியனார் வந்துட்டு நாகலாபுரத்துல தூக்கிலிடப்பட்டிருப்பாரு. எப்போது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செப்டம்பர் பதிமூன்று, செப்டம்பர் பதிமூன்று ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தூக்கிலிடப்பட்டிருப்பாரு. யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிவசுப்பிரமணியம். இவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆம், கட்டபொம்மனுடைய அமைச்சர், அந்த மாதிரி உறுதுணையா இருந்தவர் தான் சிவசுப்பிரமணியன். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? திருச்சிராப்பள்ளியில சுதந்திர பிரட பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? மருது சகோதரர்கள். இவங்க தான் வந்து திருச்சிராப்பள்ளியில இந்த பிரகடனத்தை வெளியிட்டிருப்பாங்க. வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஜூலை பத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்து, ஜூலை பத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்து. வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாய் இருந்த தளபதி யார்? வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாய் இருந்த தளபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா sir John Cradock. Sir John Cradock என்பவர் தான் வந்துட்டு அந்த புதிய இராணுவ விதிமுறைகள்லாம் கொண்டு வந்திருப்பாரு. அதாவது தலைப்பாக அணியணும், துப்பாக்கி இப்படி தான் வச்சிருக்கணும், இந்த இந்த இதெல்லாம் நம்ம வந்துட்டு உடையில இருக்கணும் அப்படின்றது, சமய குறிகளை வந்து இடக்கூடாது, அந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தோம்னா சர் ஜான் கிரடாக் அப்படின்றவர் தான் கொண்டு வந்திருப்பாரு. வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டனர்? கல்கத்தாவிற்கு நாடு கடத்தப்பட்டிருப்பாங்க. வேலூர் புரட்சிக்கு அப்புறம் திப்பு சுல்தான், ஏன்னா வந்துட்டு வேலூர் புரட்சியின் போது திப்பு சுல்தானை தானே இவங்கெல்லாம் வந்துட்டு மன்னர் அப்படின்னு சொல்லி வந்து அறிவிச்சிருந்திருப்பாங்க. ஸோ அதனால திப்பு சுல்தானை தோற்கடித்து அவங்களுடைய மகன்களை வந்து கல்கத்தாவிற்கு நாடு கடத்தியிருப்பாங்க. அடுத்த கேள்வி நமக்கு பார்த்தோம்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக. பாளையக்கார முறை தமிழகத்தில் டேஷ் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. யாரால அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விஸ்வநாத நாயக்கர் என்ற நாயக்கரால் தான் இந்த பாளையக்காரர் முறை தமிழகத்துல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். வேலூர் நாச்சியாரும் அவரது மகளும் எட்டாண்டுகளாக எங்க பாதுகாப்புல இருந்திருப்பாங்கன்னா விருபாட்சி, விருபாட்சி அப்படின்ற இடத்துல தான் வந்துட்டு இவங்க இருவரும் வந்துட்டு பாதுகாப்பா இருந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி நம்ம புத்தகத்துல, அதாவது தொகுதி ரெண்டு ஒண்ணு அப்படின்ற புத்தகத்துல நமக்கு கொடுத்திருப்பாங்க. என்ன கேள்வின்னு பார்த்தோம்னா டேஷ் பாளையக்காரரை தவிர மேற்கு பகுதியில் வீற்றிருந்த பாளையக்காரர்கள் அனைவரும் பூலித்தேவரை ஆதரித்தனர். அதாவது சிவகிரி பாளையக்காரர்களை தவிர மற்ற எல்லா பாளையக்காரர்களும் வந்துட்டு பூலித்தேவனை ஆதரிச்சிருப்பாங்க. இந்த வினா வந்து இந்த ஃபுல் புக்ல இல்ல, நமக்கு வால்யூம் டூ, அதாவது ரெண்டு புக்கா இருக்கிற புத்தகங்கள்ல இருக்கு. இன்னொரு முறை வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. டேஷ் பாளையக்காரரை தவிர மேற்கு பகுதியில் வீற்றிருந்த பாளையக்காரர்கள் அனைவரும் பூலித்தேவரை ஆதரிச்ச ஆதரித்தனர். சிவகிரி பாளையக்காரங்களை தவிர மற்ற எல்லாருமே ஆதரிச்சிருப்பாங்க. அடுத்த கேள்வி பார்த்தோம்னா கட்டபொம்மனை சரணடைய கோரும் தகவலை தெரிவிக்க பேனர்மேன் டேஷ் என்பவரை அனுப்பி வைத்தார். கட்டபொம்மனை சரணடைய கோரும் தகவலை தெரிவிக்க பேனர்மேன் வந்து யார் அமைச்சிருப்பாங்கன்னா ராமலிங்கம் என்ற நபரை, ராமலிங்கம் என்ற நபரை வந்துட்டு அனுப்பியிருப்பாரு ஆங்கிலேய தளபதியான பேனர்மேன். கட்டபொம்மன் டேஷ் என்ற இடத்தில், இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சது, கயத்தாறுல தூக்கிலிடப்பட்டிருப்பாரு அப்படின்றது, கட்டபொம்மனை கயத்தாறுல தூக்கிலிடப்பட்டார் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப தெளிவாக தெரிந்த ஒன்று. அதோடு சேர்த்து நம்ம என்ன தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னா கட்டபொம்மன் இறந்த தினத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிவசுப்பிரமணியன் இறந்த அதே வருஷம் தான் இவரையும் தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க. அவர் வந்து பார்த்தோம்னா செப்டம்பர் பதிமூணு, இவர் வந்து அக்டோபர் பதினாறு, அக்டோபர் பதினாறுல இவர் வந்து தூக்கிலிடப்பட்டிருப்பாரு. அடுத்து வந்துட்டு மருது சகோதரர்களின் புரட்சி பிரிட்டிஷ் குறிப்புகளில் டேஷ் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மருது சகோதரர்களுடைய புரட்சி வந்து பிரிட்டிஷ் குறிப்புகள்ல இரண்டாம் பாளையக்காரர் புரட்சி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து தென்னிந்திய புரட்சின்னு சொல்லியிருப்பாங்க. ஆஹ் இரண்டாம் பாளையக்காரர் புரட்சி அப்படின்றது தான் இந்த இடத்துல சரியான விடை நமக்கு. டேஷ் என்பவர் புரட்சிக்காரர்களால் வேலூர் கோட்டையின் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார். யாருன்னா ஃபதே ஹைதர், ஃபதே ஹைதர் என்ற நபர், ஃபதே ஹைதர் இவர் தான் வந்துட்டு புரட்சிக்காரர்களால் வேலூர் கோட்டையின் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்ட நபர். சரியான கூற்றை தேர்வு செய்க. இந்த கேள்வி இருக்கு இல்லையா, இது வந்து லாஸ்ட் குரூப் ஃபோரில் அப்படியே இந்த கேள்வி எந்த சேஞ்சஸும் கிடையாது. இதே கேள்வி அப்படியே நமக்கு கொஷின் பேப்பரில் இருக்குது. நீங்கள் போய் செக் பண்ணி கூட பாருங்கள். இப்போ நம்ம இந்த கேள்வியை வாசிச்சிடலாம். இதில் எந்த சேஞ்சஸும் இல்லை, அப்படியே புக் பேக்லேருந்து எடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. முதல் ஆப்ஷன் பாருங்க. பாளையக்கார முறை காகதீய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. சரி, கூற்று ஒன்று வந்து சரி. அடுத்து கான் சாஹிப்பின் இறப்புக்கு பின் பூலித்தேவர் நெற்கட்டும் சேவலை ஆயிரத்தி அறுநூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலில் மீண்டும் கைப்பற்றினார். ரெண்டாவது கூற்றும் சரி. கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூஸ் யூசப் கான் துரோகம் என்ற குற்றம் சுமத்தப்பட்டு ஆயிரத்தி அறுநூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல தூக்கிலிடப்பட்டிருப்பாரு. கரெக்டு தான். கம்பெனி நிர்வாகத்திட்ட தகவல் கொடுக்காம, ஆனா வந்து இந்த யூசப் கான் அப்படின்றவர் வந்து பாளையக்காரர்களை எதிர்த்து போர் புரிஞ்சு வின் பண்ணியும் இருந்திருப்பாரு. பூலித்தேவன் தன்னுடைய அந்த நம் தன்னுடைய நெற்கட்டும் சேவல் அப்படின்ற பகுதியை இழக்கிறதுக்கு காரணமா இருந்தவரும் இந்த யூசப் கான் தான். ஆங்கிலேயர்களுக்கு உண்மையாக தான் இருந்திருப்பாரு. ஆனா வந்து ஒரு சில பேச்சுவார்த்தையை வந்து நடத்துறத ஆங்கிலேய அரசுக்கு தெரிவிக்காம இவர் வந்து நடத்தினதுனால தேச துரோகம், அதாவது துரோகி அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டு தூக்கிலிடப்பட்டிருப்பார். கூற்று மூன்றும் இந்த இடத்துல சரி. ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று வழி நடத்தினார். இது மட்டும்தான் தவறு. கட்டபொம்மன் கிட்ட ஒண்டி வீரன் படைப்பிரிவில் இருந்திருக்க மாட்டார், பூலித்தேவன்ட்ட தான் இருந்திருப்பாரு. ஸோ இந்த நாலு மட்டும்தான் தவறு. ஒன்று ரெண்டு மூன்று இந்த மூன்றுமே சரியானது தான். ஒன்று இரண்டு மூன்று இந்த மூன்றுமே சரியானது தான். அப்போ ஆப்ஷன் பாருங்க, ஆவண்ணா என்பதுதான் சரி. கர்னல் கேம்பல் தலைமையின் கீழ் ஆங்கிலேய படைகள் மாஃபூஸ் கானின் படைகளோடு இணைந்து சென்றன. கர்னல் கேம்பல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுதான் இந்த இடத்துல தவறு. கர்னல் ஹெரான் கர்னல் ஹெரான் தலைமையின் கீழ் ஆங்கிலேய படைகள் மாஃபூஸ் கானின் படைகளோடு இணைந்து சென்றன. அடுத்து வந்துட்டு காளையர் கோயில் போரில் முத்து வடுகநாதர் கொல்லப்பட்ட பின் வேலூர் நாச்சியார் மீண்டும் அரியணையை பெறுவதற்கு மருது சகோதரர்கள் துணை புரிந்தனர். மருது சகோதரர்களும் துணை புரிஞ்சிருப்பாங்க, சரிதான். உம் இந்த கூற்று தவறு. அடுத்து வந்துட்டு மூன்றாவது கூற்று பாருங்க. திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு கோபால நாயக்கர் தலைமையேற்று வழி நடத்தினார். மூன்றாவது கூற்றும் சரி. ஒன்று தவறு, இரண்டு சரி, மூன்று சரி. அடுத்தபடியா பாருங்க, காரன்வாலிஸ் மே ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் கம்பெனி படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டார். தவறு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து காரன்வாலிஸ் இல்லை, வெல்லஸ்லி பிரபு தான் இருந்திருப்பாரு. ஸோ வெல்லஸ்லி வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கம்பெனி படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டார். ஸோ கூற்று நாலும் தவறு, ஒன்றும் தவறு, ஒன்றும் நாலும் தவறு. அப்போ ரெண்டு மூணும் இந்த இடத்துல நமக்கு சரி. ஆப்ஷன் பாருங்க, இதுல நமக்கு என்னன்னு பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மற்றும் மூணு மட்டும்தான் சரி, ஒன்றும் நாலும் தவறு. ஸோ ஆப்ஷன் ஆவன்னா சரியானது. அடுத்த கேள்வி கூற்று. பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயன்றார். பூலித்தேவர் வந்துட்டு ஹைதர் அலி பிரெஞ்சுக்காரர்கள் உதவியை பெற முயன்றிருப்பார். ஆனால் ஹைதர் அலி பிரெஞ்சுக்காரர்களும் ஆங்கிலேயரோட போர் புரிஞ்சிட்டு இருப்பாங்க. மராத்தியர்கள் ஒரு பக்கம் சண்டை போடுவாங்க. அதனால பூலித்தேவருக்கு ஹெல்ப் பண்ண முடியாமல் போயிருக்கும். மராத்தியர்களோடு ஏற்பட்ட தொடர் போர்களில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ முடியாமல் போயிற்று. சரியானதுதான். ரெண்டு கூற்றுமே இந்த இடத்துல நமக்கு சரி. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. உதவியை பெற முயன்றார், ஆனால் இவரால் அவங்களுக்கு உதவ முடியலை. ஸோ கூற்றுக்கு காரணம் சரியாக தான் இருக்கு. கூற்று மற்றும் காரணம் ஆகியவை சரி. எனினும் காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. ஆப்ஷன் சி தான் இந்த இடத்துல நமக்கு சரி.
இ தான் ஆன்சர். அடுத்தது இதில் ஒரு கேள்வி நமக்கு மறுபடியும் விடுபட்டிருக்கு. ஒரு நீங்கள் வந்து அந்த புத்தகம் வச்சுருந்தீங்கன்னா குறிச்சிக்கோங்க. கூற்று கூற்று கொடுத்துருக்குறாங்க. புதிய இராணுவ நெறிமுறைகளை மட்டுமல்லாமல் தலைப்பாகையில் வைக்கப்படும் தோலினாலான லட்சணையும் கடும் எதிர்ப்பை விளைவித்தது. ஸோ கூற்று வந்து அதுதான் கொடுத்துருக்காங்க. புதிய இராணுவ நெறிமுறை மட்டுமல்லாமல் தலைப்பாகையில் வைக்கப்படும் தோலினால் லட்சணையும் கடும் எதிர்ப்பை விளைவித்தது. ஸோ கூற்று சரி. அடுத்தது தோல் லட்சணை விலங்குகளின் தோலில் செய்யப்பட்டது. தோல் லட்சணை விலங்குகளின் தோலில் செய்யப்பட்டது. இதுவும் இந்த இடத்துல காரணமும் நமக்கு சரி. இந்த கேள்விக்கு விடை உங்கள் புத்தகங்களில் அந்த கேள்வி இருந்துச்சுன்னா ஆவணா தான் அதற்கு சரியான விடை. அடுத்து பொறுத்துக. தீர்த்தகிரி, தீர்த்தகிரி ஓடாநிலை யாருன்னா நம்மளுடைய தீரன் சின்னமலை அவர்களை குறிக்கக்கூடியதான் இந்த தீர்த்தகிரி. அடுத்து வந்துட்டு கோபால நாயக்கர், திண்டுக்கல் கூட்டமைப்பு, பேனர்மேன், பேனர்மேன் வந்து ராமலிங்கனார், அவர் தான் இவரை தூது அனுப்பியிருப்பார். சுபேதர் ஷேக் ஆதம், சுபேதர் ஷேக் ஆதம் இவர் வந்து வேலூர் புரட்சியின் காரணமான ஒருத்தர். அடுத்து வந்து கர்னல் பேன்கோட் என்பவர் வேலூர் கோட்டையை வந்து கைப்பற்றியிருப்பார். ஸோ ஆப்ஷன் அஞ்சு மூணு ரெண்டு ஒன்று நாலு. ஸோ இந்த வரிசையில் தான் வரும். ஒன்றுக்கு வந்து அஞ்சு, ரெண்டுக்கு வந்து மூணு, நான் மூணுக்கு வந்து ரெண்டு, நாலுக்கு வந்து ஒன்று, அஞ்சுக்கு வந்து நாலு. ஓகேவா? அஞ்சு மூணு ரெண்டு ஒன்று நாலு என்பது தான் சரியான விடை. இப்போ நமக்கு இந்த லெசனில் இந்த சுருக்கமான விடையளிக இந்த மாதிரிலாம் ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க, அது பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இதுவும் கொடுத்துருக்காங்க, பட் இதில் இல்லை. அவ்வளோதான் புக் பேக் ஆன்சர் நமக்கு. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இப்போ வேகமாக நான் வந்து ஆன்சர் மட்டும் ஒரு தடவை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கிழக்கிந்திய கம்பெனியின் நாடுபிடி நாடு பிடிக்கும் ஆசையில் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா புலிதேவர். சந்தா சாஹிப்பின் மூன்று முகவர்களோடு நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யார் அப்படின்னா புலிதேவன். சிவசுப்பிரமணியனார் நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்பட்டிருப்பார் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் பதிமூணு. திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? மருது சகோதரர்கள். வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. வேலூர் கோட்டையில் புதிய ராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்தவர் சர் ஜான் கிரடாக். வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கல்கத்தாவுக்கு அனுப்பப்பட்டிருப்பாங்க. பாளையக்காரர் முறை தமிழகத்தில் விஸ்வநாத நாயகர் என்பவரால் கொண்டு வரப்பட்டிருக்கும். வேலூர் நாச்சியார் அவரது மகளும் எட்டாண்டுகள் விருபாட்சியில வந்து பத்திரமா இருந்திருப்பாங்க. அடுத்த கேள்வி, கட்டபொம்மனை சரணடைய கோரும் தகவலை தெரிவிக்க பேனர்மேன் யார் அனுப்பியிருப்பார்னா ராமலிங்கம் என்பவரை அனுப்பியிருப்பார். அடுத்து வந்து கட்டபொம்மனை எந்த இடத்துல கயத்தாறுல தூக்கிலிடப்பட்டிருப்பார். மருது சகோதரர்களின் புரட்சி பிரிட்டிஷ் குறிப்புகளில் டேஷ் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். தென்னிந்திய புரட்சி அல்லது இரண்டாவது பாளையக்காரர் புரட்சி அப்படின்னு. அடுத்து வந்துட்டு டேஷ் என்பவர் புரட்சியாளர்களால் வேலூர் கோட்டையின் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார். யாருன்னா ஃபதேக் ஹைதர். அடுத்த கேள்விக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆப்ஷன் ஆவண்ணா. அடுத்து ரெண்டாவது கேள்வி, ரெண்டாவது கேள்விக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆப்ஷன் இதுக்கும் ஆவண்ணா தான். அடுத்து மூன்றாவது கேள்விக்கு இ ஆப்ஷன் சி. ஸோ பொறுத்துகளை பார்த்தோன்னா தீர்த்தகிரி ஓடானலை, கோபாலநாயக்கர் திண்டுக்கல் கோட்டை, பேனர்மேன் ராமலிங்கனாரை தூது அனுப்பியிருப்பார். சுபேதர் ஷேக் ஆதாம் வேலூர் புரட்சி, வேலூர் புரட்சி. அடுத்து வந்து கர்னல் பேன்கோட், வேலூர் கோட்டை. அவ்வளோதான் நமக்கு இந்த புக் பேக் ஆன்சர். நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த லெசன் பார்க்கலாம். Thank you.